அழகமலையே காடு விட்டு கருப்பு காடு விட்டு வெகுமையா பாரகல கருப்பும் பரகலாம்.
அழகர் மலே காடு விட்டு கருப்பா காடு விட்டு ஒருவரே இந்த நேரம் கருப்பா இந்த நேரம்.
வெள்ளி நல்லா முடியருவா கருப்பா முடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியாருவா கருப்பா முடியாருவா விளையாடு விசாருவா கருப்பா விசாருவா.
தங்க நல்லா புடியருவா கருப்பா புடியருவா தலாடு வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
அதை எடுத்து வைக்க கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு ஒரு கிலோ சல்லாடமா கருப்பா சல்லாடமா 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 சல்லாடமா.
நல்லா தலப்ப கட்டி கருப்பு தலப்ப கட்டி வலது புறம் சுங்க விட்டா கருப்பா சுங்க விட்டா.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கம் வச்சு கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருப்பா வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கம் வச்சு கருப்பா சுங்கம் வச்சு.
நல்லா கொண்ட போட்டு கருப்பு கொண்ட போட்டு வெகுமையா வாராகலாம் கருப்பு வாராகலாம்.
வலதுபுறம் மீசையில கருப்பா மீசையில ஏமானோட அச்சாரமா கருப்பா அச்சாரமா.
ஒரு நாளைக்கு 1000 ஆடு, 1000 பன்றி, 1000 கோழி சேவல் ரத்தம் காய் கூடியவன். அப்பேற்பட்ட எனக்கு இந்த பூலகத்துல இந்த எல்லைக்கோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஒரு சிறிய கோழிச்சி ஒன்னாச்சு கொடுப்பாங்க, பார்த்து கொடுக்கல. என்ன செய்யணும் தெரியுமா? இந்த கூட்டத்தில் சிறிய ஆணாக இருந்தாலும் சரி, சிறிய பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் யார் பிள்ளை யார் யார் வச்சிருக்கிறீங்களோ அவங்க பிள்ளைய பாதுகாத்துக்கிட்டா உங்களுக்கு பிள்ளை இல்லைன்னா கீழே இறங்கிட்டேன்னா யார் யார் தலை எனக்கு வரும் எனக்கே தெரியாது. ஏன் மேல தோஷம் கிடையாது. உட்கார்ந்துருக்காம இருந்த பையனை ஓடி எந்திரிச்சு ஓடி முன்னால ஓடிடுறான். ஓடி போய் என் முன்னால இருந்தீன்னு வச்சுக்கா, வார் அங்க இருக்கா வார், அந்த கூடத்துல இருக்கா வார். சின்ன பிள்ளை எங்க இருக்குதோ அவங்க பிள்ளைகளை பூரா பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிட்டா தான் அந்த கூட்டத்துல இருக்குவா. கீழே இறங்கிட்டேன்னா யாரு தலை ஏறு கழுத்து என் கழுத்துக்கு வருது எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா ஒரு ஆடு கொடுத்துருக்கான், இல்லைன்னா ஒரு கோழி கொடுத்துருக்கிறான், இல்லைன்னா ஒரு பன்றியை கூட கொடுத்துருக்கிறான்.
ஏம்மா
அதெல்லாம் கொடுக்க மறுத்து விட்டீர்கள். ஆகையினால சிறுகுடலை பெருங்குடல் சென்று கொண்டிருக்காது. பெரியவ யாரும் போகக்கூடாது. பெரியவ யாரும் போனீங்கன்னா குறுக்க மறைச்சுக்குவேன். பெரிய யாரும் போகக்கூடாது, கீழே உட்காரு. சின்ன பிள்ளைங்க மட்டும்தான் ரத்தம் குடிக்கும், பெரியவங்க ரத்தம் குடிக்கவே குடிக்காது. சிறு குழந்தைகள் ரத்தத்தை மட்டும்தான் காய் குடிக்கக்கூடியவன், குட்டி ரத்தம் குடிக்கக்கூடியவன். பாரு, இந்த கூட்டத்துல யாரும் பெரியவங்க எந்திரிச்சு போகக்கூடாது. சின்ன பிள்ளைகளை மட்டும் துணியை போட்டு மறைச்சு வச்சிரு, கண்ணுக்கு தெரியக்கூடாது. கண்ணுக்கு தெரிஞ்சா ஏதோ தோஷம் இல்லை. பிள்ளையை போட்டு மறைச்சு வச்சுக்கா, கீழே இறங்கிட்டேன்னு வச்சுக்க. அந்த பாரு உள்ள இறங்க போற மாதிரி கேடுறா வச்சான். உங்களை கூட்டத்தோட எந்திரிச்சு போச்சுனா நாடகம் முடியலையா? வாங்க, இங்க வரையில இங்க வரட்டுமா? அனுப்போம்.
ஏன் கருப்பசாமி இவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போட்டா யாருதான் உட்காந்துருப்பா? ஏத்தா எதுக்கு தான் நீங்களே எந்திரிச்சு போனீங்க?
பெரியவங்க யாரும் போகக்கூடாது, சின்ன பிள்ளைகளை மட்டும் தான் தெரியும். ஒரு கூட்டம் எந்திரிச்சு போயிருக்கா பத்தியா? போட்டோம்,
எல்லாத்தையும் கிளப்பி விட்டீங்களே.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆயிரம் விட்டு குடிக்க கருப்பாளருதடா சருவா அட 10,000 கொட்டு குடிக்கும் கருப்ப, 10,000 கொட்டு குடிக்கும் கருப்பா பதறுதடா சருவா.
அட குட்டி ரத்தம் குடிப்பவனா, குட்டி ரத்தம் குடிப்பவனா, குட்டி ரத்தம் குடிப்பவனா கருப்பனா பெரியமா மலையாளா
ஆயிரம் தான் கருப்பா கொட்டு குடிக்கும் கொட்டு குடிக்கும் அலறுதடா கருப்பா சருவா.
கீழே கீழே அட ஆயிரம் குட்டி ரத்தம் குட்டி ரத்தம் குடிப்பவனா.
ஆயிரம் கருப்பா குண்டு கொடுங்க, குண்டு கொடுங்க, பதறுதடா கருப்பா வச்சருவா.
அந்த ஓட்டநல்ல ஓட்டம் பெரும் நாடையா பெரு நாடையா நான் ஓடி வரே கருப்பா இந்த நேரம்.
இந்த வார் அங்க கோயிலுக்கு யாரும் போய் இங்கிட்டு உள்ள வாங்க, இங்களே வாங்க. சின்ன பிள்ளையா தான் போயிருச்சு, நீ பெரியவனா மாதிரி வாங்க உட்காருவாங்க. இன்னொரு மகேஸ்வரன் இருக்கிறா, வேட்டைக்கு போக போறாங்க, மகமா இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு கரகத்தை முடிச்சாங்களா
நான் அந்த மாதிரிலாம் வர்ற செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லு. அதனால தான் போறாங்க எல்லாருமே.
இல்லை கீழே இருக்குன்னா மனுஷனை மனுஷன் ஒன்றும் செய்ய மாட்டார். எனக்கு ஏன் அப்படி பயமுறுத்துறோம்னா, காத்து கருப்பு பிள்ளைகளை அள்ளிக்கன்னு வச்சுக்கா, கருப்பசாமி மூஞ்சியை பார்த்த உடனே ஓடிங்க. அதுக்கு தான் சின்ன பிள்ளைகளை ஏமாத்த, பெரியவங்களை ஏமாத்துறான். இதெல்லாம் வந்து ஒரு மக்களுடைய ஒரு நலனுக்காக நன்மைக்காகத்தான். ஏன் சொல்றோம்னா, சின்ன பிள்ளைகளை பயந்துருக்கு, அதாவது ஒரு பேய் பிசாசு ஒரு பிடிச்சிருக்குன்னா அதை நம்ம சொல்றோம்னா அதை கேட்டு நம்ம பயப்படுறோம், பயந்து ஓடுவாங்க இல்லையா? அப்ப அது ஓடி நம்மகிட்ட இருக்காது. அதுக்கான சொல்றது. அதுக்குன்னு பெரியவங்களாம் எந்திரிச்சு போச்சு. உங்களை பிசாசு பிடிக்குது, நீங்க வாங்க இங்கிட்டு வாங்க. சின்ன பிள்ளைகளை சொன்னோம்னா அதை ஏமாத்துறோம்னா நீங்க ஓடுறீங்க எந்திரிச்சு இங்கிட்டு வாங்க, உள்ளார வாங்க, இந்த பக்கத்து வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து உட்காருவாங்க. நான் கொஞ்சம் கூட நாடகம் இருக்கு, முடிச்சிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி ராதான்னு இப்பதான் வராரு பாருங்க.
ஐயா இருப்பா இரியா, அவர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காருமா, நீங்க எல்லாம் பயந்து போயிட்டீங்க. முன்னாடி வந்து உட்காருங்க, நல்லதுக்கு தான் சொல்றாப்புல. முன்னாடி வந்து உட்காருங்க.
இப்படி வாங்க, அங்கிட்டு ஓடிட்டா ஐயா, அப்படிலாம் பெரியவெல்லாம் ஓடிவிட்டா ஐயா.
நீங்க நெசமாலுமே நினைக்காதீங்க, விளையாட்டு கருப்பு. வாங்க.
சின்ன குழந்தைகளுக்கு காத்த கருப்பு ஏதாவது பேசி அது பிடிச்சிருச்சுன்னா அது பயன்படுத்தணும்னா ஓடி போய் எப்படி தண்ணி அடிக்க போறோமா? ஒரு கோயில் உடத்துல ஓடி எப்படி தண்ணி அடிச்சு கூட்டி வரோமா இல்லையா? பயந்துருக்குது, பயந்த கோலா இருக்கு, தண்ணி அடிச்சு கூட்டி வரோமா இல்லையா? இப்ப இந்த ஆலயத்துக்கு கூட தண்ணி அடிக்கிறான் இல்லையா? மண் தலையில வேப்பிலையை போட்டு
ஏன் கருப்பசாமி, உங்களை விட பெரிய கருப்பசாமி உள்ள அலையுது, அதுக்கே பயப்படல.
அது வந்து அது அப்படியே பிடிச்சி பயந்து ஆடி இருக்குது.
யாரு வேப்பந்தலைய பிச்சுலாம் நிக்குது.
அது என்ன பண்ற, அது நேரம் அது பாட்டில் அது அது பிறந்த நேரங்காலம், அது நம்ம பிறந்த நேரங்காலம் எப்படி. ஆகையாலே நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன் என்றால், தந்தை சிவபெருமான், தாயார் பார்வதி அம்மையார். தந்தையார் உலகத்தில் உள்ள ஜீவராசி அனைத்தையும் பணியாந்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் வாழக்கூடிய 84 லட்சம் ஜீவராசி அனைத்துக்கு பணியாந்து கொண்டிருக்கிறார் தந்தை சிவபெருமான். நான் மலையாள தேசத்தில் பிறந்து மலையாள தேசத்திலே வளர்ந்து அழகர் மலை சென்று நான் அமர்ந்து போய் கொண்டிருக்கிற வேளையிலே பார்த்து நான் அந்த பூலோகத்தை சுற்றி வரும் கட்டளையிட்டார். தந்தை அழைத்த செய்தியை கேட்டு நேர கையில மாணவர் சென்றேன். தந்தையார் கூறிவிட்டார், மகனே, ஏன் இந்த பூலோகத்தை நீ சுற்றி வர வேண்டும் கட்டளையிட்டார். தந்தையே, இதற்காக ஏன் நான் ஏன் இந்த பூலோகத்தை சுற்றி வர வேண்டும்? உலகத்தில் வாழக்கூடிய 84 லட்சம் சீவராசிகள் அனைத்துக்கு தாங்கள் பரிகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை மறந்துவிட்டு என்னை இந்த பூலத்தை சுற்றி வர சொல்ல காரணம் கேட்கிற பொழுது, மகனே, படைக்கப்பட்ட வேலை என்னிடம் இருக்காது, அதை கட்டி காக்கக்கூடிய வேலை உன்னிடம் இருக்க கட்டளையிட்டார்கள். அவர் சொன்ன வார்த்தை கேட்டுக்கொண்டு நேராக அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் தந்தை என்று கேட்டேன். மகனே, பெரிய கருப்பு, இந்த பூலோகத்தில் வாழ வேண்டும் மக்களை எவ்வளவு ஒரு துன்புறுத்திக் கொண்டிருக்கிறார் என்றார். தர்மத்தை நிலைநாட்டு அதர்மத்தை அடியோடு ஒழித்து கட்டிவிட்டு நீ அழகர்மலை செல்ல வேண்டும் கூறிவிட்டார்கள். அவர் சொன்ன வார்த்தையை கேட்டுக்கொண்டு வெள்ள குதிரை ஏறி வீச்சு அருவலை கையில் எடுத்து நேராக புறப்பட்டேன். இந்த பூலகத்தை சுற்றி தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அடியோட ஒழித்து கட்டிவிட்டு நேராக மதுரை மாணவன் நோக்கி நடந்தேன். போய் கொண்டிருக்கிற வேளையிலே அழகரையா மாடு வைத்துக் கொண்டார். ஐயா, தாங்களுக்கு இருப்பது ரெண்டு மலைகள் இருக்காது, அழகர் மலை, சோழமலை என்று இரண்டு மலைகள் இருக்காது. அதுல ஒரே ஒரு மலையை மட்டும் தாருங்கள் என்று கேட்டேன். என்ன காரணம் கேட்டார். நான் வசித்துக் கொண்டிருக்கிற இந்த மலையிலே தாங்கள் காவல்காரனாக அமர்ந்து கொண்டு கேட்கிற பொழுது அவர் சொன்னார், ஐயா, தாங்களும் என்னோட பெரிய ஆள், ஆனா இருந்தாலும் எனக்கு ஆயிரக்கணக்கான மாடுகள் இருக்காது, அந்த மாடுகள் மேய்வதற்கு இடம் போதவில்லை. தாங்களுக்கு ஒரு வழியை நான் கொடுத்து விட்டேன் என்றால் என் மாடுகள் சென்று எங்கே மேயும் கேட்டு விட்டார். ஐயா, ஒன்று கிடையாது, தாங்களுக்கு எந்த இடையூறு செய்ய முடியும், உனக்கு முன்னால் மட்டும் நான் அமர்ந்திருக்கிறேன் கூறிவிட்டேன். அப்படியா, இருக்கட்டும், இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நீ முன்னால் சென்று அமர்ந்திருக்க வேண்டும். நான் வந்து சாய் நேரத்தில் இந்த ஆயிரக்கணக்கான மாடுகளை மேய்த்து நான் ஓட்டி வருகிற கூறிவிட்டார். அவர் சொன்ன வார்த்தை கேட்டுக்கொண்டு நேராக அவர் இருக்கும் இடத்துக்கு சென்றேன். அவர் ஆலயத்துக்கு சென்று பார்க்கிற பொழுது 18 சித்தர்கள் காவல் பார்த்துக் கொண்டார்கள். காவல் பார்த்துக் கொண்டிருக்கிற வேளையிலே அந்த 18 சித்தர்கள் தீயில வந்து சேர்ந்து விட்டது. என்ன காரணம்? அழகரையா கோவிலிலே கோபுரத்திலே தங்க கலசம் ஒன்று இருக்காது. அதை திருட பார்த்தார்கள். திருட பார்த்த யார் ஞானத்தால் பார்த்தேன். ஆக அவர் மாடு வைத்துக் கொண்டிருக்கிறார், இவன் திருட பார்க்கிறார், விடக்கூடாது என்று நான் நினைத்து என்னுடைய கையில் இருக்க வீச்சருவால் கரத்தால் வீசினேன். தலை 18 சித்திர தலை துண்டாக போய்விட்டார். துண்டாக போன உடனே இப்படியே விட்டு வைத்த வேண்டால் இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை அவன் ஆட்டி படைப்பார், விடக்கூடாது. ஒரு தலையை ஒரு படியாக்கி 18 சித்திர தலையை 18 படியாக்கி 18ஆம் எல்லை காவலுக்கு நான் மேலே சென்று அமர்ந்து நாட்டு மக்களுக்கு நான் வருகின்ற கேட்க கொடுத்து அந்த இடத்துல நான் அமர்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே இவர் அந்த சாய் நேரத்தில் மாட்டை மேய்த்து ஓட்டி வந்தார். ஐயா, எல்லை கருப்பணசாமி, இது என்ன வேலை, எதற்காக இப்படி செய்தார் கேட்டார்கள். ஐயா, தாங்களும் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தீர்கள். அந்த தருணத்துல இந்த 18 சித்தர்கள் என்ன செய்து விட்டார்கள்? தங்க கலசம் இருக்கல்லவா, அதை திருட பார்த்தார்கள். ஞானத்தால் பார்த்தேன், வீசின தலையை 18 மணியாக்கிறேன். நான் 18ஆம் எல்லை காவல்காரர் அமர்ந்திருக்கிறேன் கூறிவிட்டேன். அவர் சொன்ன வார்த்தை கேட்டவுடனே பரவாயில்லை, என்னை காப்பாற்றிய காரணத்துக்காக இன்னைக்கு முன்னாலே அமர்ந்திருக்க வேண்டும். உனக்கு முதல் முறையாக பூசையும் இரண்டாவது முறை நான் பூசை வாங்கிக் கொள்வேன் கூறிவிட்டார்கள். அந்த இடத்துல நான் அமர்ந்து நாட்டு மக்களை எதை கேட்டால் சரி கொடுக்கின்ற காணிக்கை வாங்கிக் கொண்டு கேட்கின்ற வரத்தை கொடுத்து கொண்டு அந்த எல்லைக்கோட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாட்டில் தர்மம் நிலைத்து விட்டார், அதர்மம் அடியோட ஒழிந்து விட்டார். நாட்டு மக்கள் தங்க கருப்பன் என்றும் வெள்ளி கருப்பன் என்றும் ஆரணி கருப்பன் என்றும் முள்ளடி கருப்பன் என்றும் வேட்ட கருப்பன் என்றும் புழுதி கருப்பன் என்றும் இதற்கெல்லாம் மேலாக 18ஆம் எல்லை காவல்காரர்கள் நாட்டு மக்கள் போற்றினார்கள். நான் அப்படி போற்றிக் கொண்டு அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற வேலையிலே யார் ஒரு பெண்ணாகப்பட்டவள் என் கனவில் ஓடி வந்து என் நாட்டுக்கு வாயர் பெறவிட்டார். அம்மா தாய், தாங்கள் யார், நாடு என்ன, நகரம் என்ன, உனக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விட்டு கேட்கிற பொழுது, நார்த்தாமலை எல்லை, தெலுங்காவிரி சீமை, கூத்தாட்சி உள்ள கோபுர கத்தாழை வனம் என்னுடைய நாடு. நான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அங்கே வாழக்கூடிய ஒரு மயூஸ் அரக்கனாகப்பட்டவன் அங்கே வாழக்கூடிய இளம் பெண்களை கற்பை சூறையாடுகிறார். ஆண்களை கழுத்து நெரிச்சு அகரத்தால் குளிய தோண்டி இருக்கிறார் சண்டாளன். அண்ணவன் என்னால் அழிக்கவே முடியவில்லை. என் நாட்டுக்கு வாயிறு பெறப்பட்டார். ஆனா சண்டாள அரக்கனை இப்பத்தான் பூலோகத்தை சுற்றி கொண்டு தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அடியோடு ஒழித்து கட்டி நான் அமர்ந்திருக்கிற வேளையிலே எனக்கு தெரியாமல் கண்மணித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கான தாயை, நீ முன்னதாக செல், நான் பின்தொடர்ந்து வரை கூறிவிட்டு நேராக வெள்ள குதிரை ஏறி வீச்சர் வேலை கை நடத்தி நேராக நார்த்தமிழ் போய் கொண்டிருக்கிற வேளையிலே கொல்லிமலை காட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என் தம்பி சின்ன கருப்பனாகப்பட்டவன். அண்ணவருக்கு என்ன ஆபத்துன்னு தெரியவில்லை. அண்ணா பெரிய கருப்பு 18ஆம் எல்லை விட்டு விரைவாக ஓடிவா, ஆபத்து நேர்ந்து விட்டார், ஆபத்து நேர்ந்து விட்டு கூறிவிட்டான். அண்ணவனுக்கு ஆபத்தா, அண்ணனோட சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆபத்தா தெரியவில்லை. அண்ணவனை பார்க்க வேண்டும், என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தம்பி சின்னக்கருப்பு எங்க இருக்கிறாய், விரைவாக ஓடி பார்க்கலாம். எப்ப வருவார வருவார் என்று தம்பி, எப்ப வருவார வருவார் என்று நானே எதிர்பார்த்திருக்கிறேன். உனது என்ன நானே எதிர்பார்த்திருக்கிறேன். உனது என்ன
கோட்டி சரக்காம செய்தரமா கொட்டவன் அண்ணன் உனது நம்பி அண்ணா கொட்டவன் அண்ணன் உனது நம்பி
கோடி சரணமே செய்ததினால், கோடி சரணமே செய்ததினாலையும் கோடால காலம்மா வந்திருப்பாய் தம்பி, கோடால காலம்மா வாழ்ந்திருப்பான்.
அண்ணா, தங்களுடைய பொன்னான பைகளை உன்னுடைய தம்பி கோடான ஒரு சேவை செய்தேன் அண்ணா.
மங்கள விடாட்டம் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து கொண்டு ஆனாலும் நான் அழகர்மலை அமர்ந்து நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எதை கேட்டால் கொடுத்துக் கொண்டு நாட்டு மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற வேலையில யார் ஒரு பெண்ணாகப்பட்டவர் என் கனவில் ஓடி வந்து என் நாட்டுக்கு வாயில் கூறிவிட்டார்.
இருந்தாலும் கூட ஆகட்டும் அண்ணா.
அன்னவர் யார் என்று கேட்கிற பொழுது நார்த்தாமல் இல்லை, தெலுங்காவரி சீமை கூத்தாட்சி மன்ன கோபுரக்கத்தாலை வல்லம் என்னுடைய நாடு.
அண்ணா
நான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அங்கே வாழக்கூடிய ஒரு மையம் சரக்கராகப்பட்டவன். நாட்டில் வாழக்கூடிய மக்கள் இளம்பெண்களை கற்பனை செய்கிறார்கள். ஆண்களை கழுத்து நெரிச்சு அகரத்தால் குளித்து கொண்டிருக்கிறார் சண்டாளன். அன்னவர் என்னால் ஒன்று செய்ய முடியல கூறிவிட்டார். நான் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிற வேலையிலே தாங்கள் எடுத்து செய்திய காயர் கேட்டேன். விரைவாக தாங்களுக்கு என்ன ஆபத்து என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு போகலாம் என்று நினைத்து வந்திருக்கிறேன். என்ன காரணம்?
அண்ணா, என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கின்றது. என்னுடைய கனவில் வந்த அதே பெண்ணாகப்பட்டது நாட்டாமல் எல்லை கூத்தாச்சி முல்லை கோபுரங்காட்டு வனத்தில் யாரோ ஒரு பெண்ணானவள் மகரே சின்ன கருப்பு, மகரே சின்ன கருப்பு, ஆபத்து ஆபத்து என்று அழைத்த வண்ணமாக இருக்கின்றார் அண்ணா. அந்த பெண்ணுக்கு என்ன ஆபத்து என்று தெரியவில்லை. இருவரும் சென்று அந்த பெண்ணை சென்று பார்க்க வேண்டும் அண்ணா. என்ன ஆபத்து என்று அறிந்து விட்டு வர வேண்டும்.
அப்படி என்னால் என் கனவில் வந்த பெண்ணாகப்பட்ட உன் கனவில் வந்திருக்கார். அந்த பெண்ணுக்கு ஏதோ கடு ஆபத்து போல் தெரியாது.
உண்மைதானண்ணா?
அந்த ஆபத்திலிருந்து இருவரும் முத்துராச ஊத்தல் சேர்ந்து கொண்டபடியால் காட்டை கலைக்க வேண்டும், வேட்டை ஆட வேண்டும், வில்லம் எடுக்க வேண்டும்.
உண்மைதான். ஆகட்டும்
ரெண்டே ரெண்டு அடியில நேரா நார்த்தாம செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
வில்லம் எடுத்து வட தம்பி கருப்பு, நாம வேட்டையாட போவோமடா தம்பி கருப்பு.
வேட்டைக்கு போவோம் அண்ணா. எந்த நினைவே அந்த வெள்ளம் எடுத்து வர எந்த நினைவே
போய் காட்டை கலைத்து விடு தம்பி கருப்பு, நாம கருணாய முன்ன விடு தம்பி கருப்பு.
நமக்கு ஆட்ட கொல்ல போமண்ணா எந்த நினைவே நம்ம கருணைய ஓட்ட வேணும் எந்த நினைவே.
வேட்டைக்கு போக மாட்டா சின்ன கருப்பா, நீதான் வில்லம்பை எடுத்து வாடா சின்ன கருப்பா.
காட்டை கலைத்தோம், கருணாய் முன்னே போய் கொண்டார். செடியை கலைத்த சென்னாய் முன்னே போய் கொண்டார்.
உண்மைதானடா?
ஒரு சிறிய பறவை கண்ணுவை பார்ப்போம்.
உண்மைதான். ஆகட்டும் அண்ணா. இதோ தள்ளி வைத்து விட்டது. சிட்டைக்குத்தான் அண்ணா கண்ணி பப்போ கண்ணி பப்போ கண்ணி பப்போ கண்ணி பப்போ செடியரம்மா அண்ணா வண்டி இருப்பா.
சிட்டுக்குத்தான் சிட்டுக்குத்தான் கண்ணி வைப்போம் அண்ணா கண்ணி வைப்போம்.
தம்பி இந்த பார்த்தா நாலு கால் பச்சை வெள்ள மயில ஒரு ஓடி விடலாமா?
அண்ணா உண்மைதானடா? இருவருமே பார்த்த உடனே அந்த சிட்டாகப்பட்டது ஒரு வெள்ள முயலாகப்பட்டது மாறி ஓடிக்கொண்டிருக்கின்றது அல்லவா?
நாலு கால பச்சையில தம்பி கருப்பு, அது வேகமையா போகுதடா தம்பி
அது நாலு கால பச்சலில எத்தனை நாவே அது வேகமாக போகுதுன்னா எத்தனை நாவே
தொத்து சரி கும்பலில் தம்பி கருப்பு, அதே துள்ளி துள்ளி போகுதடா தம்பி கருப்பு.
அது துள்ளி துள்ளி போகுதுன்னா எத்தனை நாவே.
நாலு கால பாய்ச்சல் துத்து சரி கும்பல் வெள்ள மரப்பட்ட ஓடி விட்டார். அது நேராக போய் சங்கம் முதல் நுழைந்து விட்டாய். அந்த சங்கம் முதல் இருவரும் பிரிச்சு பார்க்கிற பொழுது அடுத்த இடத்துல ஈச்ச முதல்களை போய் விட்டாய். அது விடாமா
விடக்கூடாதுன்னா பிரித்து பார்க்க வேண்டும்.
அதனால அந்த இருவர் ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு ஈட்டியை பாய்ச்ச பார்ப்போம், உள்ள என்னதான் இருக்கு தெரிந்து கொள்வான். தம்பி என்ன ஆச்சரியமா இருக்கா?
அண்ணா
இருவரும் சேர்ந்து ஈட்டியை பாய்ச்ச வருது. அந்த ஈச்ச முதற்குள்ள ரத்த வெள்ளக்கடா ஓடிக்கொண்டிருக்காய். நார்த்தாமலையே ரத்த வெள்ளக்கடா ஓடிக்கொண்டிருக்காய்.
உண்மைதான் அண்ணா,
அந்த ரத்த வெள்ளக்கடா ஒரு ரத்தத்தை நிறுத்தி பார்க்கிற பொழுது அந்த வனத்தில் இருக்கிற மேலே பிடுங்கி ரத்தத்தை நிறுத்தி பார்த்தா கல்சிலையாக இருந்தார். அந்த கல்சிலை இருவரும் புரட்டி பார்த்தா இப்ப அம்மன் சிலை போல அமர்ந்து கொண்டிருக்காய்.
உண்மைதான் அண்ணா.
நம்ம அழைத்த தாயின்னு தெரியாமல்
நம்மளுடைய கனவில் வந்த அதே முகமாகப்பட்டது இருக்கின்றதுண்ணா.
இருவரும் சேர்ந்து ஈட்டிய பாய்ச்சி விட காரணத்துக்காக தாயார் கடும் கோபத்தோடு அமர்ந்து வருகிறார்.
உண்மைதான்.
கோபத்தை தடுக்க வேண்டும் என்றால் இந்த வனத்தில் இருக்கக்கூடிய ஊழாங்குடி அறுத்து கயிறாக திரிச்சு இதுல ஊஞ்சல் கட்ட வேண்டும்.
தாலாட்டு பாட
அதில் உட்கார வைத்து இந்த வனத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் எடுத்து தாயாருக்கு பாதம் செய்த பிறகு மனம் குறைந்து விடும். என்னடா இப்ப கடும் கோபத்தை இருக்காய்.
உண்மைதான்.
அந்த கோபத்தை தடுக்க வேண்டும் என்றால்
தாலாட்டு பாட வேண்டும் தாயாருக்கு.
தாலாட்டு பாட வேண்டும். நீங்க மக்கள் இருக்கிற மக்கள் கைதட்ட வேண்டும். கைதட்டி தாயாருக்கு தாலாட்டு பாடும்போது
இல்ல பக்கத்துல வாங்க, பெண்கள் எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு தெய்வம் வெக்கப்படக்கூடாது, மனிதனுக்கு மனிதன் வெக்கப்படலாம், ஒரு தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது. எல்லாம் பெண்களை பக்கத்துல வாங்க.
பக்கத்துல
தாலாட்டு பாடக்கூடிய வேளையில் தாயாருக்கு கை தட்டி ஆலாவரம் செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு யாவல் பிள்ளை காத்து கருப்பு அத்துவலி பத்துவலி எதுவாக இருந்தாலும் சரி நீங்க என்னோட ஐதீகம் சொல்கின்றது, நாங்க சொல்லல. எல்லாம் எழுந்திரிச்சு வாங்க. ஒரு 5 நிமிஷம் எல்லாம் எழுந்திரிச்சு பக்கத்துல வாங்க. தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க எழுந்திரிச்சு வாங்க.
ஒரு 5 நிமிஷம் கிட்ட வரையில எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது. வாங்க போய் வாங்க. பாயை அங்கே போட்டுட்டு வாங்க. பாயெல்லாம் போட்டு இருந்திருக்கும், அதெல்லாம் அங்கே கிடக்கட்டும். அப்படி போய் உட்காந்துக்கலாம். வாங்க எந்திரிச்சு வாங்க. இப்படி வாங்க. இந்த கேமராவுக்கு அங்கிட்டே வாங்க.
வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வந்து வாங்க வாங்க.
எந்திரிச்சு இல்லாட்டி
அவங்கள படுத்திருக்காங்க எழுப்பிடுங்க.
நான் உங்களை எல்லாரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தா கேமரா கூட அப்படி டப்புன்னு அப்படி திரும்ப சொல்றேன்.
வாங்கம்மா வாங்க, எந்திரிச்சு வாங்க.
வாங்க எல்லாரும் இப்படி வாங்க, கிட்டத்துல வாங்க, கோவிச்சுக்காம வாங்க.
வாங்க சாமி, எந்திரிச்சு வாங்க,
எல்லாம் பெரியவர் தானே இருக்கு. சாமினா என்னன்னு தெரியுமா இல்லையா? சின்ன பிள்ளைன்னா தெரியாது, பெரியவருக்கு இல்லையா? சாமினா தெரியுமா இல்லையா? வந்தா என்ன பக்கத்துல வந்தா என்ன? அந்த கேமராவுக்கு அந்த பக்கம் நின்னுங்க.
எந்திரிச்சு வாங்க.
அப்புறம் அந்த வந்துட்டாங்க. அந்த அங்கிட்டு உட்காந்துருக்கவங்களுக்கு என்ன உங்களுக்கு சாமி இல்லையா?
அங்கே படுத்திருக்கவங்கள எழுப்பிடுங்க.
அப்படி இந்த கேமராக்கு அங்கிட்டு நின்னுக்க, அப்படி நின்னுக்காங்க. அப்புறம் வேணா கேமராக்கார திருப்பி அப்படியே இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும், அப்புறம் திரும்ப அப்படி வாங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, போதும். அப்படியே நில்லுங்க, போதும்.
அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் மாதிரி. வா, இந்த அங்கே உட்காந்துருக்கிற வாங்க, பெரிய மனுஷன் எந்திரிச்சு வாங்க, பக்கத்துல வாங்க.
வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க வா.
பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாருமே கை தட்டுங்க, கை தட்டு, அப்படி கை தட்டு, நின்று நின்று தட்டுங்க, அப்படி பரவாயில்ல. அருமை அருமை அருமை. வாழ்க பல்லாண்டு, வளர்க்க துண்டு ஒரு பொதுமக்கள் சீரோடு சிறப்போடு வாழ்க. தாய் தாய் தலாடப்படுவோமா?
ஆகட்டும் அண்ணா.
ஆரோ கண்ணினி யாரறி யாரோ
ஆரிராரிராரோ என் கண்ணே ஆரிராரி ராராரோ.
கண்ணனவமணியே தாயனி கற்பழியா பத்தினியே
கண்ணே நவமணி என் தாயே கற்கணியா பொற்கொடியே.
பொண்ணு நவமணியே தாயனி பொற்கொடியே கண்ணுறங்கு.
பொன்னு நாவமணியே என் பொன்கொடி நீ கண்மணியே.
எல்லாம் கை தட்டுங்க. சந்தன மல்லிகையை தோரி கட்டி போட்டு தாயனி கண்ணுறங்கு ஆரீரோ.
எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு.
பிள்ளை பேசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே தாயனி கண்ணுறங்கு ஆரீரோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன்.
கவலை
தீர்க்க வேணாமா
கண்மலர் தாயே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே
ஆயி உமையானவரே அகால மாறுமுத்து.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே அங்கார மாறி முத்து.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு தயடி கண்மலரும் தலையிலே.
பாம்பே தலகணையா வேப்பலையா வண்டி மத்தே பாம்பே தலகணையா வேப்பலையா வண்டி மெத்த ஆத்தா கண்ணூரங்க ஆரிதாரோ பாடு முன்னு எந்த ஒரு பொண்ணுக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆமா,
இந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
எந்த ஒரு ஜாதி சனம் அத்தனையும் மதிக்கல. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே
ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே.
சங்க.